தலையாரியுடன் ஒரு இரண்டு வருட காலம் சுற்றிவிட்டு மீண்டும் சொந்த ஊர் திரும்பினோம். நாங்கள் ஊர் திரும்பிய போது தலையாரியின் தலைமையில் கிட்டத்தட்ட முடி வளர்ந்த பிச்சுகள் போலவே மாறியிருந்தோம். எங்கள் ஊரிலும் சுற்றுப்புறத்திலும் இரண்டு வருட இடைவெளியில் ஒரு சிறு மாற்றம் நிகழ்ந்திருந்தது. மாதம் ஒரு முறை ஒரு வீதியில் கொழுத்த ஒரு கடாவை அடிக்க வேண்டியது. வீதி மக்கள் அனைவரும் வேண்டிய பகுதிகளை கேட்டு வாங்கி சென்று சமைத்துண்பது. நாங்கள் போன போது இதேபோல் தொகுதி பங்கீடு நடந்து கொண்டிருந்தது. யார் ஏற்பாடு என்று விசாரித்தேன். புத்த பகவானுக்கு சைவ படையல் படைத்தார்களே, அவர்களின் ஏற்பாடு என்று அறிந்தோம். நம்மிடம் சொல்லி சொல்லி பார்த்துவிட்டு தலையாரி உட்பட மன வருத்தத்தோடு திரும்பியும் பரதேசம் போய்விட்டாங்கய்யா. ஆடு மாறி துள்ள துடிக்க சாமி முன்னால் வெட்டாதீர்கள் அப்படி என்று ஐயா சொன்னாங்க. சரி வெட்டுங்க, சாமிக்குத்தான் அப்படி என்றால் வெட்டி போட்டு விட்டு வந்து விடுங்கள். அதை நீங்கள் ஏனையா திங்கிறீர்கள்? எவ்வளவு பெரிய விஷயத்தை சொன்னார்கள். நல்லது பொல்லாதது பண்ற தலையாரி ராசா கூட பரதேசிகளை பிடிச்சு போய் கூடவே போய்விட்டாரே. சரி, என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க? காய்ந்த மாடு போல் ஒரே நாளில் நூறு கடாவை வெட்டி வச்சு தின்பதை நிறுத்தி வீதிக்கு ஒரு கடா வெட்டி மாதம் ஒரு நாள் பங்கு போட்டு தின்னுங்களேன். ஒரே நாள் தெய்வங்களின் முன் நூறு உயிர்களின் ரத்தம் ஆறாக ஓடுவதை விட மாதம் ஒரு முறை வீதிக்கு வீதி கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் சிந்தட்டுமையா. மொத்த பட்டிகளும் சட்டென்று தலையாட்டி ஏற்றி கொண்டிருப்பதை நாங்கள் அறிந்தோம். ஆறுகிறது மனது இப்போது கொஞ்சம் ஆறுகிறது. சாமிகளிடம் இனி ரத்த ஆறு ஓடாது. ஆனாலும் சாமிகள் முன் வெட்டுதல் என்பது பாரதத்தை பொறுத்தவரை ஓய்ந்து விடாது என்றும் தோன்றியது. சரி, மனிதன் மாமிச பட்சினி, பாலூட்டி இனம். பாலூட்டி இனமாய் எத்தனையோ பல கால் இனங்கள் பிறந்ததோ அதில் இரு காலினமான மனிதனும் எப்போதும் சேர்த்து கொள்ளப்பட்டானோ அவன் மாமிசம் உண்பவன் என்பது உறுதியாயிற்று. உறுப்பின் உள்ளிருந்து வரும் பாலே திரவ நிலை மாமிசம் தானே. இரத்தத்தை மாமிசம் என்றும் வறுத்து உண்பவர்களை வெறுக்கும் பிராமணியம் கூட அதே திரவ நிலையில் இருக்கும் பாலை சைவம் என்று எப்படி ஏற்றுக்கொண்டது? நன்றாக யோசித்தோம். பிற உயிர்களை துன்புறுத்தி உண்ணாதே என்று புத்த பகவான் எண்ணியது பிறவிற்கு அப்பாற்பட்ட சிந்தனையா, அம்மகான் படைப்பிலக்கணத்தை மாற்ற முயன்றாராம். இறந்து வானுலகம் சென்றதும் தெரிந்து கொண்டோம், மனிதர்களே படைப்பு இலக்கணத்தை மாற்றினார்கள். அவர்கள் ஆரியர்கள் என்ற உண்மையும் தெரிந்தது. ஆனாலும் கூட என்னதான் உணவு சுழற்சி என்ற உணவு சித்தாந்தம் இருந்தும் கூட தன் நாவு பசிக்காய் கண்முன்னே அலைந்து கொண்டிருக்கும் சலனங்களுக்குட்பட்ட இன்னொரு உயிரை அடித்து தின்பது அத்துமீறல்தான் என்று தோன்றியது. என்றுதானே அலைந்து கொண்டிருந்த உணவுக்கேற்ற விலங்கினங்களை மனிதன் பராமரித்து மேய்த்தானோ, அவனே இனப்பெருக்கத்திற்கும் வழி செய்தானோ, மாமிசம் என்பது யுகம் யுகமாய் தொடரும் என்று தோன்றியது. பிராமணியர்கள் கூட மிக தீவிரமாக தாங்கள் தனித்துப்படாமல் தனித்து தோன்றாமல் புலால் மறுப்பு கொள்கையை எளிமையுடன் மக்களுக்கு கலந்து சொல்லி இருந்தாலே, அப்படி சொல்லி இருந்தால் பூமியிலும் அவர்கள் சிறந்தோர்கள் என்று பேசப்பட்டிருக்கும். அவர்களின் அதிதீவிர தனித்தன்மை இல்லாமல் இருந்திருந்தால் பெரியாரை பிறக்க விடாமல் செய்திருப்போம். அந்த தீவிர தனித்தன்மைதான் பெரியாரை பிறக்க வைத்ததோ? அதற்காய் அவரும் தீவிரமாய் எதிர்த்தாரோ? நன்மை கருதும் அரசியல்வாதிகளும் தங்கள் நன்மை கருதும் அரசியல்வாதிகளும் அதை கெட்டியாக பிடித்து கொண்டு அனுபவிக்க வழியில்லாமல் போயிருக்கலாமோ? காமராசரோடு நின்று போன அரசியல் இலக்கணம் மீறப்பட்டதன் உள்ளார்ந்த காரணமும் அந்த பிராமணியம் தானோ? மன்னிக்க, சற்று பாதை மாறுகிறேன், விஷயத்திற்கு வருவோம். மாதம் ஒரு நாள் குட்டிகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஆடுகள் வெட்டப்பட்டன. கன்றுகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மாடுகள் வெட்டப்பட்டன. தன்னிச்சையோடு வெட்டினார்கள், பங்கிட்டு உண்டார்கள். நாங்கள் திருவிழாவுக்காக காத்திருந்தோம். மாதம் ஒரு நாள் நாக்கு பழகிவிட்டதா? நூறு கடாய்கள் அதேபோல் வெட்டப்பட்டனர். ரத்தாறு ஓடியது. புத்தரை அகற்றிவிட தீவிரமாய் முடிவு செய்தோம்.